சொல்லி இறைவனால் பாடப்பட்ட எத்தனையோ திருமறைகள் இருந்தாலும் திருவாசகம் என்கின்ற தேனினை நமக்கெல்லாம் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் இதை எடுத்து சென்று எல்லா மக்களுக்கும் இந்த திருவாசகத்தினுடைய பெருமையை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு அறநெறியிலே இங்கு சிவனடியார் திருக்கூட்டமானது மாதந்தோறும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று இந்த இனிய நிகழ்ச்சியினை நடத்தி வருகிறார்கள்.
இது அப்படியே பிடி. அப்படியே மொத்த பேர்.
இது இருபத்தி நான்காவது மாதமாக இது நடைபெறுகிறது. அடுத்த மாதம் வந்து இருபத்தைந்தாவது மாதமாக வெள்ளி விழாவாக மிக சிறந்த முறையிலே நம்முடைய அன்பு தம்பி ஏ எல் பாலாஜி அவர்களும், ஏ எல் பாலாஜினே வருது, பாலாஜி விளாப்பாக்கம் பாலாஜி அவர்களும் ஆற்காட்டினுடைய சித்தராக இருக்கின்ற வசிஷ்டேஸ்வரரையும் கங்காதரேஸ்வரரையும் இரண்டு கண்களாக எண்ணி அவர் வாழ்நாளிலே இப்பொழுது இரண்டு.
அண்ணா அப்படியே கொடு. இந்தா. ஆ கொண்டா, அப்படியே கொண்டா, ஒரு நிமிஷம் கொண்டா.